ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிஜிடிஆர்பியில் ஆன்லைனில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, எந்தெந்த டாக்குமெண்ட்டு அப்படின்றத தனித்தனியாக செட்டு செட்டாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக கம்ப்யூட்டர் சென்டரில் எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் கரெக்டாக கொடுத்து அப்லோட் பண்ணி எந்த தவறும் இல்லாமல் ஆன்லைன் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு வரலாம். ஸோ இதை ஃபில் பண்ணிட்டாவே நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணிட்டோம், Pgtrb எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டோன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இதில் எந்த தவறும் பண்ணாமல் இருந்தாவே போதும். ஏன்னா இதனுடைய தவறு நம்ம உழைச்சி படிச்சுட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும் பொழுது எட்ஜில் வந்து இந்த பிரச்சனை வந்து நிற்கும். ஸோ அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், தெளிவாக எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே அப்லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதற்காக தான் என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்றதை தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் எதை எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து மார்க் ஷீட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது டுவெல்த்து மார்க் ஷீட்டு, ஓகேங்களா? அடுத்து வந்து senior diploma in teaching or its equivalent, senior diploma in teaching certificate வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை என்ன பண்ணுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. Consolidate mark sheet of all semester, அதில் இருக்கக்கூடிய எல்லா செமஸ்டருக்கான மார்க் ஷீட்டு. அடுத்து diploma certificate or provisional certificate, ஒன்று டிப்ளமோ சர்டிஃபிகேட் இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட், ரெண்டில் ஏதாவது ஒன்று கூட நம்ம அப்லோட் பண்ணால் போதும். அடுத்தது யூஜிக்கும் பிஜிக்கும் சேமாக தான் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா யூஜியுடைய யூஜி வித் பிஜி ரெண்டுத்துக்குமே consolidate mark sheet all semester, ஓகேங்களா? அடுத்து டிகிரி சர்டிஃபிகேட் இல்லைன்னா ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டு, ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம அப்லோட் பண்ணால் போதும். ஸோ நீங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபைல் எடுத்து டென்த்து தனியாக, டுவெல்த்து தனியாக, அடுத்து சீனியர் டிப்ளமோ, அடுத்தது யூஜி, அடுத்து பிஜி, அடுத்து பிஎட் டிகிரி இல்லைன்னா அதற்குரிய ஈக்குவலன்ட் டிகிரி. ஸோ இதற்கும் consolidate mark sheet of all semester, அடுத்தது degree certificate or provisional certificate. So அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் physical education physical director grade ஒன்றுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிபிஎட் டிகிரி தேவைப்படும். அதற்கான மார்க் ஷீட்டு அப்லோட் பண்ணுங்கள், ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி எம்பிஎட் டிகிரி, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உமனாக இருந்தால், உமன் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு உங்களுடைய அப்பா பெயரில் தான் இருக்கணும். ஓகேங்களா? உங்களுடைய கணவர் பெயரில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அப்லோட் பண்ணாதீங்க. உங்களுடைய அப்பா பேரில் தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். ஸோ இது மைண்டில் வச்சுக்கோங்க, மாற்றி அப்லோட் பண்ணிடாதீங்க. அடுத்தது பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம் நமக்கு தெரியும், நம்ம வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டிகிரி முடிக்கிற வரைக்கும் நம்ம குவாலிஃபிகேஷன் ஃபுல்லாகவே நீங்கள் எதில் முடிச்சிருக்கணும், தமிழ் மீடியத்தில் முடித்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு தகுதியானவங்க. ஸோ அப்படி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதற்கான சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும். எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து என்ஓசி சர்டிஃபிகேட்டு. ஓகேங்களா? அதற்கு அடுத்தது சர்வீஸ் சர்டிஃபிகேட்டு, காண்டக்ட் சர்டிஃபிகேட்டு, நன்னடத்தை சான்று, அடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி கார்டு. நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டராக ஆகியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஐடி கார்டு நீங்கள் என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் டிஏபி, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதற்கான சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி ஒரு ஃபார்மாக எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னாவே போதும். ஸோ இதை மட்டும் தான் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இந்த டாக்குமெண்ட்லாம் ரெடியாக வீட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் போங்க. அப்போ தான் எந்த தவறும் இல்லாமல் நம்மளால் அப்ளை பண்ண முடியும். All the best. தேர்வுக்கு படிக்கிறவங்க உங்களுடைய வேகத்தை அதிகப்படுத்துங்க. உங்கள் மேலே அதிக நம்பிக்கை வைங்க. உங்களால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை உருவாக்குங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.